Audio Jungle.
So hi hello welcome guys, நான் உங்களுக்கு Game with Karthick. So இன்றைக்கி நம்ம என்ன மே மிஷின் பார்க்க போகிறோம்னா the multi target assassination.
Okay, you know Redwood Cigarettes?
So வாங்க கேமுக்குள்ளே போகலாம்.
Sure, they say we got that They've rigged a jury to throw a class action lawsuit that would cover the treatment costs of thousands of emphysema sufferers. And there are four corrupt jurors on Redwood's books. I'll send you the details. Oh, and we only have a few hours to make them disappear. The court case is tomorrow morning.
Is that all, dog? Shit, that's quite a favor.
And that's quite a house you're living in. Get this done quickly, and I'll try to throw in a sweetener as well. Now, I'd advise picking up some long-range hardware to get this job done. You'll be helping a lot of people with this, Franklin, including anyone who might have a sizable investment in, say, uh, <laughs> debonair cigarettes.
So நம்ம போகணும் போகணும் கார் நல்ல காராக எடுத்துன்னு போகணும். இந்த கார் எனக்கு நல்லா பிடிச்ச கார். பிளாக் கலராக இருந்தால் செம்மையாக இருக்கும். வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். பிக்கப்லாம் வேறு லெவலில், ட்ரிஃப்டெல்லாம் வேறு லெவலில் அடிக்கும் இது. வாங்க சொல்ல, இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் வந்த மாதிரி கார் இது. ஹையபூசா நாயா செத்துட்டான். டைமிங் ஓடுது. அந்த டைமிங்குள்ளே நான் அவனை போய் பார்க்கணும். அந்த பாடி பில்டரை தாக்கணும். ஓகே, இவன் தானே அந்த பாடி பில்டரு. ம் போயிட்டு வரலாம் வாங்க. என்ன அந்த கார் எடுக்கிறதுக்கு தான் டைம் எடுக்குதே தவிர நல்ல கார் தான். போயிட்டு நம்ம வேறு ஷூட்லாம் பண்ணோம். இந்த ஏ ஆறு நிமிஷம்தான் இருக்குது. இந்த கார் எனக்கு ஆச்சு. அந்த பைக் எனக்கு பிடிக்காத பைக்.
ராங் ரூட்லேயே எவ்வளோ கரெக்டாக போகிற மாதிரி கிட்ட வந்துட்டோம். யாரை நம்ம சுடணும்? இந்த போட்டில் இருக்கிறவனா? இவனா அங்கேயா? ஆ,
Damn.
உல்லாசம் அவனுக்கு. போட்லேயே உல்லாசப்படுத்துகிறாரு அவர். அந்த பொண்ணை சந்தோஷப்படுத்துகிறாரு. குதிக்கிற கடலில் அவர் குதிச்சு விளையாடுறாரு.
My car, asshole!
செம்ம காரு பிளாக்கு. நான் டைம் இல்லை, ஸோ அதனால தான் நான் ராங் ரூட்லாம் போயின்னுக்கிறேன். கிட்ட வந்துட்டோமா?
Damn, you asshole!
நாலே நாலு நிமிஷம்தான் இருக்குது.
Damn, I ain't got much time left.
இது ஓவராக ட்ரிஃப்ட் அடிக்குது இது. ஸோ அது நம்மளுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது.
Out the car?
Green colour car ரொம்ப வருஷம் கழித்து, ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன் ஜிடிஏ ஃபைவ்லேயே. க்ரீன் கலர் காரை நான் பார்க்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆகுது. அந்த கார் செம்ம பிக்கப் எடுக்கும். ஸோ அதை பிடிக்கலான்னு பார்த்தா நம்மளை கிராஸ் பண்ண, ஓஹோ போவோம் இந்த வாட்டி. யார் வீட்டு இடம் இது? நம்ம போனோம். ம் ம் நம்ம ஓட்டுறது நம்ம யூனிக்காக தெரியும் அந்த கலர் காரு. ஒயிட்டு கூட ஒயிட்டு ரெட்டு கூட நல்லா தெரிஞ்சிரும். பட் இது வந்து பிங்க்கு, ரொம்ப யூனிக்காக தெரியும் நம்ம.
Hey, look out for fools like me. You. Okay, that ought to do it. Hey, L, it's done, homie.
செம்மையாக இருக்குது ஆனால் எனக்கு அந்த கார் கூட.
Very good. I'll be in touch.
ஏய், ஒரு கொலையை அவன் கரெக்டாக பண்ணிட்டு போகிறான்பா. So thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.